ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லாயிருப்போம். இது ஊர்லேருந்து வந்த அடுத்த நாள். நான் வந்தோடனே அம்மா கொடுத்த மாவு எனக்கு மார்னிங்கோட தீர்ந்துட்டு, உடனே நான் என்ன பண்ணேன், மாவெல்லாம் ஊற வச்சுட்டேன். கிச்சனை பூஜை ரூமை க்ளீன் பண்ணுவோம், எனக்கு அதுதான் மெயின் வேலையே. ஃபஸ்ட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிடுவோம், அடுத்தது பூஜை ரூமை க்ளீன் பண்ணுவோம் அப்படின்ட்டு கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் கையை வச்சேன். அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. ஏன்னா குழந்தைங்கள வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறக்காட்டி நான் படாத பாடுபட்டுட்டேன். என் கிச்சனே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு தெரியும், அவ்வளோ மெர்சியாக இருந்துச்சு. எல்லாத்தையும் போட்டு கலைச்சி வச்சுட்டேன். புளிச்சக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த புளிச்சக்கீரையை கடைஞ்சிட்டு சாதம் மட்டும் வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அதையும் பார்த்துக்கிட்டு சைட் பை சைடாக மாவும் அரைச்சேன். மாவு அரைச்சிட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறக்காட்டி எனக்கு போதும் போதும்னு ஆகிட்டு. ஏன்னா இது சிங்கிள் டோரு, அதுவும் இல்லாமல் அந்த ஐஸ் க்யூப்லாம் பிடிச்சி போயிருக்கும். அதை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு அன்றைக்கி ஃபுல்லாகவே டைம் எடுத்துகிட்டு, நார்மல் ஃப்ரிட்ஜாக இருந்தால் டக்குன்னு க்ளீன் பண்ணலாம், இந்த ஐஸ் க்யூப் குறையிற காட்டியும் எனக்கு டைம் எடுத்துக்கிட்டே இருந்துச்சு. நான் அப்படியே சமைச்சிக்கிட்டே வேலை பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏதோ ஒரு வழியாக எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். ஃபஸ்ட்டு நார்மல் துணியால் நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். அந்த ஐஸ் க்யூபெல்லாம் ஓரளவுக்கு இதானோடனே நான் தோசை திருப்பியை வச்சு அப்படி எடுத்து எடுத்து விட்டு மீதியெல்லாம் எடுத்துட்டேன். ஏன்னா அது ஃபுல்லாக உருகி கீழே தான் ஊற்றுனுச்சு. அந்த தண்ணியை எடுத்து க்ளீன் பண்ணுறது எனக்கு பெரிய வேலையாக இருந்துச்சு. கிச்சன்லலாம் ஃப்ரிட்ஜை பார்த்தா ஏன் அப்படி இருக்குன்னா, பாப்பா எதையோ கொட்டி விட்டுட்டா, அதனால் அப்படி இருக்குது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கழுவி ஃப்ரிட்ஜை ஒரு 2 மணி நேரம் காய வச்சேன். காய வச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சேன். நீங்கள் எப்படி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட்டு நார்மலாக க்ளீன் பண்ணிவிட்டு, தண்ணியால் க்ளீன் பண்ணிவிட்டு, அடுத்தது சுட தண்ணியில் வினிகரை ஊற்றி ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பியும் ஒரு வாட்டி தொடச்சி விட்டேன். இதை மாதிரி தான் செஞ்சேன். அன்றைக்கி எனக்கு இந்த வேலை செய்கிறதுக்கே போதும் போதும்னு ஆகிட்டு. அடுத்தது பூஜை ரூம்ஸ், ஹால் எல்லாத்தையும் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா வியாழக்கிழமை திருக்கல்யாணம் அப்படிங்கிறதுக்காக நான் மொதல் நாளே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் ரொம்ப டயர்டாகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்லாம் எப்படி வேலை செய்கிறீங்கன்னு எனக்கு, ஏன்னா எங்கள் அம்மாலாம் அப்படியே கன்டினியூவாக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. என்ன மாதிரி யார் கொஞ்சம் வேலை செஞ்சாவே டயர்டாகிடுவீங்கன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.